ஒரு பட்டியலே கொடுக்கிறார் இல்லையா? இன்னிசை வீணையர், இன்னிசை யாழினர், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர், துண்ணிய பிணைமலர் கையினர், தொழுகையர் அழுகையர் துவள்கையர், சென்னியில் அஞ்சலி கூப்பினர்.
அழுகையர் கூப்பினர்.
எட்டு பேர் சொல்றார். இவங்கள எதுவுமே நான் இல்லையே,
அழகு அழகு.
நான் ஒண்ணுமே இல்லையே, இந்த பட்டியலே நான் வரமாட்டேன். ஆனா என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தார். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய்.
தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மார்கழி மாதம் முழுவதும் நம்முடைய தெய்வத்தமிழ் டிவியில் இந்த மார்கழி வைபவம் நிகழ்ச்சியிலே திருப்பள்ளி எழுச்சி, thiruvempavai இவற்றையெல்லாம் நாம் தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு திருப்பள்ளி எழுச்சியினுடைய நான்காவது பாடல். எனக்கு இந்த பாடலை படிக்கிற பொழுது பழைய ஏ பி நாகராஜன் படம் ஞாபகத்துக்கு வருது.
ம்,
என்னடா சினிமாவை சொல்றாருன்னு நினைக்காதீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
நிறைய அந்த பக்தி காப்பியங்கள், இந்த வரல புராணங்கள் எல்லாம் நம்ம தலைமுறை இன்னைக்கு கொஞ்சமாவது நினைவு வச்சிருக்குன்னா அந்த படங்களுடைய இதுதான்.
ம்,
அதுல அப்படியே சிவலோக காட்சி வரும். அங்க சிவபெருமானும் பார்வதி தேவியும் வீற்றிருப்பார்கள். ஒரு பக்கம் நந்தி பகவான் மத்தளம் வாசிக்க, அப்புறம் கைலாய வாத்தியங்கள் முழங்க, ரிஷிகள் எல்லாம் வேதங்கள் ஒலிக்க சொல்ல, அப்படி அந்த காட்சி அப்படியே ஒரு பனிமலை பறந்த அந்த ஒரு செட்டிங்ஸ்ல அப்படியே காட்டுவார் இல்லையா? அது இந்த பாட்டை பார்த்துதான் அதை எடுத்திருப்பாரோன்னு எனக்கு தோன்றுகிறது.
என்ன அழகா இருக்கு. இது எந்த நூற்றாண்டோ நமக்கு தெரியாது. ஏழாம் நூற்றாண்டுனே எட்டாம் நூற்றாண்டுனே வைத்து கொண்டோமானாலும் அது வந்து கோயில் காட்சி எவ்வளோ ஒரு இத்தனை வரைக்கும் நம்ம குளத்துல இருந்தோம்.
மாற்றி மாற்றி சொல்லுகிறார்கள். ஆஹ் ஆமா, கோயிலுக்குள்ள வந்திருக்கோம்.
இதுதான் கோயிலுக்கு. நம்ம thiruvempavai முழுக்க குளத்திலேயே இருந்துட்டோம். இப்போ கோயில் திருப்பள்ளி எழுச்சி முழுக்க கோயில்ல தான் இருக்கும்.
ஒரு திருக்கோவிலுடைய அந்த காட்சி ஒரு பக்கம் அப்படியே நீங்க சொல்ற மாதிரி அஹ் மங்கள வாத்தியங்கள் முழங்கணும், சிவ வாத்தியங்கள் முழங்கணும், வேதங்கள் கோஷம் ஒரு பக்கம் இருக்கணும், அங்கே சொல்லக்கூடிய அர்ச்சனைகள் ஒரு பக்கம் இருக்கணும், வந்து சேரக்கூடிய மக்களுடைய வேண்டுதல்கள் ஒரு பக்கம், எல்லாரும் நம சிவாய நம சிவாய என்று சொல்லுவது, அருணாச்சலனுக்கு அரோகரா சொல்றது, எல்லாம் சேர்ந்தது தானே கோவில்.
அதுதான் அழகு.
இப்போ இருக்கக்கூடிய மனிதர்கள் பல பேருக்கு நமக்கு என்ன வேணுமோ அந்த ஒலி மட்டுமே இருக்கணுங்கிற ஒரு சுயநலம் வந்துருச்சோங்கிற ஒரு அச்சம் எனக்கு வருகிறது.
ஆமா,
நான் இன்னதை நினைச்சு வர்றேன், அந்த சூழல் மட்டுமே இருக்கணும்ன்ற ஒரு எதிர்பார்ப்புல இருக்கிறாங்க. ஆனா பெரும்பாலும் அது இருக்க போறது இல்ல.
ஆ
அதுலயே அவங்களுடைய மனம் தளர்ந்து விடுகிறார்கள். ஆனால் உலகம் என்று சொன்னால் எல்லா விதமான மனிதர்களும் இருப்பார்கள். இறைவனை சுற்றி வீணை வாசிக்கிறவர்கள் இருக்கிறார்கள், நாதஸ்வரம் வாசிக்கிறவர்கள் இருக்கிறார்கள், நம்ம சொன்ன மாதிரி பாடல் பாடுபவர்கள், நடனம் ஆடுபவர்கள், எல்லாரும் இருந்தாலும் இறைவனுக்கு எல்லாரும் சமம்.
சமம்தான்.
ம்.
இதுல இன்னும் அதாவது வீணையும் யாழும் வேறு வேறு கருவிகள் அப்படிங்கிறது தெரியும். வீணையும் ஆமா, ஆனா ரெண்டுமே ரெண்டுமே இன்னிசை தான்.
யார்?
இன்னிசை வீணையர், உரையாசிரியர் எழுதும்போது இன்னிசை வீணையர் இன்னிசை யாழினர் அப்படின்னு படிங்க அப்படிங்கிறார்.
ம். ஓ.
ஆ, அதுவும் இன்னிசை, இதுவும் இன்னிசை.
ம்.
அது என்ன கருவிங்கிறது தெரியும். ஹார்ப் அப்படின்னு சொல்றது தான் யாழா இருக்கலாம் அப்படின்னு நமக்கு.
ம்.
இருக்குங்கிறது வந்து ரிக், ரிக்வேதம், அந்த ரிக்குகள்.
ரிக்வேதம். ம். தோத்து.
தோத்திரம்ங்கிறது துதி, ஸ்தோத்திரம் சொல்லும் துதி, துதி பாடல்கள்.
துதி. ம்.
வேதம் கோஷம் வேறு, தோத்திர பாடல்கள் வேறு.
பாடல்கள் பேர்.
அப்புறம் அது இவரு திருநாவுக்கரசர் பாட்டில் அவர் சுருதங்களால் துதித்து தூணீராட்டி தோத்திரங்கள் பல சொல்லி தூபங்காட்டி அப்படின்னு சொல்றார் அந்த காட்சி.
ஆ. ம், ம், ம்.
துண்ணிய துண்ணிய பிணை மலர், பிணை மலர்னா மாலை, பிணைக்கப்பட்ட மலர், மா மலர்கள் பிணைக்கப்பட்ட தொகுப்பு மாலை.
ம். ம்.
துண்ணியங்கிறது ஒரு மாதிரி சொல், செறிந்த நெருங்கியன்னு அர்த்தம்.
நெருங்கி.
அங்கே ரொம்ப சென்னையில வந்து பூ வாங்க போகும்போது எங்க அப்பாவுடைய கிண்டல், அது எப்படி அது பூவா மயில் கல்லான்னு கேட்பார். ஏ ஏன் சாமி இப்படி கேட்குறீங்கன்னா, ஒரு மைலுக்கு ஒரு பூ வச்சு தொடுத்துருக்கியம்மா நீ அப்படின்னு கேட்பார்.
<laughs>
அப்படி இல்லாம துண்ணிய செறிந்த பிணை மலர் மாலை, தொழுகையர் அழுகையர் தோள்கையர், எப்படி என்னவா எப்படியெல்லாம் உணர்ச்சி வசப்படுறாங்கன்றத காமிக்கிறார்.
துண்ணி. சரி. காமி.
சொல்ற அப்படியே விடாம கூப்பினகை பிசகாம அப்படியே ஏதோ தொழுதுகிட்டே இருப்பாங்க. அத மாதிரி.
திருக்கோவில்ல சில பேரை நான் பார்த்திருக்கேன். எனக்கு வேடிக்கையா இருக்கும். சிலரு அப்படியே நீங்க சொன்ன மாதிரி கை கூப்பி இறைவனை பார்த்த வண்ணமா அவங்க அப்படியே கண்ணீர் மல்க அப்படியே வேண்டுதலோடு இருக்கிறவர்கள் இருப்பார்கள்.
ஆமா ஆமா.
சில ஆள் கை கூப்பி இருக்கும், இங்கேயும் அங்கேயுமா கண்ணு உருண்டுகிட்டே இருக்கும்.
அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை அப்படிங்கிறாரு.
அதுக்குதான் சில பேர் பார்த்தா அஹ் எல்லாரும் தன்னைய திரும்பி பார்க்கணுங்கிறதுக்காக திடீர்னு போய் அங்க வரிசையில நின்னுட்டு இருக்கிறவங்க ஓம் நமச்சிவாய அப்படின்னா அதையும் பக்தின்னு நினைச்சிட்டு பண்ணுவாங்க. இது இல்லை, இப்படி எல்லாம் வித்தியாசமான மனிதர்கள் இருப்பாங்க.
ஓ எல்லாம் தான் நிறுத்தாம அழுதுட்டு இருப்பாங்க. அவங்கள அழுகை துவழ்கையருங்கிற நிற்க கூட முடியாம சில பேர் அவஸ்தையில இருப்பாங்க.
உம் ம்.
அதையும் நம்ம பார்க்கணும். இவரே நம்ம மாணிக்கவாசக பெருமாள் பத்தி திருவிளையாடற் புராணத்துல ஒரு காட்சி, மாணிக்கவாசகர் காட்சி.
ஓ.
என்ன அழகார், தொழுத கையினர், துளங்கிய முடியினர், துளும்ப அழுத கண்ணினர், பொடிப்புறும் யாக்கையர், நாக்கு தழுதழுத்த வன்புறையினர், தமை இழந்து அழல்வா இழுதை அன்ன மெய்யினர் பணிந்து ஏத்துவாரானார்.
ம்.
மாணிக்கவாசகர் பத்தி திருவிளையாடற் புராணத்துல பாட்டு வரும், ரொம்ப அழகா இருக்குது.
ஆஹா. ம். ஆஹ் நீங்க திருவிளையாடல் புராணம்னு சொன்னோன்னு நினைவுக்கு வருது. இல்ல, மீனாட்சிக்கு கழுத்துல திருமாங்கல்யத்தை எம்பெருமான் சாற்றிய அந்த தருணத்தை பார்க்கிற பொழுது தேவர்கள் மனிதர்கள் எல்லாரும் ஒன்னாயிட்டாங்களாம். ஏன்னா தேவர்கள்னா இமைக்காதவர்கள், அதனாலதானே அவங்க இமையோர்னு பேரு.
ஆமா,
மனிதர்கள் நாம இமைச்சிட்டே இருப்போம் இல்லையா, அது அனிச்சையா நடக்கும்ல. அம்மையும் அப்பனும் இணைந்திருக்க காட்சியை பார்த்தா மனிதர்கள் எல்லாம் இமைக்காம அப்படியே இருக்காங்களா?
கண்டி
ஏன் எமைச்சா அந்த காட்சி போயிடுமா? அதை பார்த்துட்டே கண்கொள்ளா காட்சிம்பாங்க இல்லையா, அதை அப்படியே அனுபவித்துக் கொண்டே இருக்கிறதுனால அந்த இடத்தை பார்த்தா தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் வித்தியாசம் இல்லை அப்படின்னு ஒரு பொருள் சொல்லுவாங்க உரையாசிரியர்கள். இன்னொன்று, அம்மையப்பனையே நேரடியாக தரிசிச்சதுக்கு அப்புறமா மனிதர்களே தேவர்கள் தானே. அந்த மாதிரி கொண்டு வந்து இது திருக்கோவிலிலே வழிபாடு செய்யறதுங்கிறது வந்து ஒரு ஒரு முறைமை இருக்கிறது இல்லையா? அதை இன்னைக்குள்ள தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியத்துல இருக்கிறோம் இன்னைக்கு.
சொல்லிக் கொடு.
அஹ் சென்றால் அந்த இடம் அத சொல்லுங்க.
உடை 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 அணிவதிலிருந்து அதனால் என்ன ஆரம்பிச்சிடுறாங்க.
உம்
அது பக்தி இருந்தால் போதும், அப்படி போதும்னா நீ கோயிலுக்கே வர வேண்டியதில்லை.
<laughs> வர வேண்டியது இல்லை. நான் சொல்றது என்னன்னா, ஒரு வேலை கேட்டு ஒரு முதலாளி கிட்ட போறீங்க. அப்ப ஒரு முதலாளியை பார்க்க போகும்போது வீட்டுல இருக்கிற மாதிரியான அதே உடையவா அணிஞ்சிட்டு போவீங்க?
ஆமா.
வேலைக்குன்னு ஒரு இன்டர்வியூக்குன்னு போற போது அதுக்குன்னு ஒரு முறையான ஒரு உடை அணிஞ்சிட்டு போவீங்க. ஒரே ஒரு கம்பெனிக்கு ஒரே ஒரு முதலாளி, அந்த முதலாளியை பார்க்கவே இவ்வளவு புரோட்டோகாலோட போற போது இவர் முதலாளிகளுக்கெல்லாம் முதலாளிகளுக்கெல்லாம் முதலாளி, அவரை பார்க்க போறதுக்குன்னு ஒரு முறைமை இருக்கு இல்லையா? திருக்கோவிலுக்கு போறது நீங்க சொல்ற மாதிரி உடையில இருந்து உள்ள சுத்தி மட்டுமல்ல, புற சுத்தியும் வேண்டும். புற சுத்தி இருந்தால்தான் முதல்ல, அப்புறமா உள்ள சுத்திங்கிறது ஆரம்பமாய், ஏன்னா புள்ளியே அங்கதான். அதே போல எங்கே வணங்க வேண்டும், எங்கே விழுந்து வணங்க வேண்டும், எங்கே தீபம் ஏற்றுவது, இதெல்லாம் கணக்கு இருக்கு இல்லையா?
ஆமா
இன்னைக்கு இருக்கிறவர்களுக்கு அது தெரிய வேண்டும். அதுலயும் பாவம் இந்த சண்டிகேஸ்வரர் தான், அவரை சுத்தி சுத்தி வந்து எல்லாம் கைத்தட்டி கைத்தட்டி அவரை ஒரு வழி பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும்.
ஆமா ஆமா. கண்ணதாசன் சொல்லுவாரு, அங்க போய் உன் தலையை சிலுப்பக்கூடாது, அதுக்கு வேற இடம் இருக்கு அப்படின்னு கிண்டலா சொல்லுவார்.
உம்
இந்த பாட்டுல நிறைவா ஒண்ணு சொல்லலாம் நினைக்கிறேன்.
உம் உம்
ஒரு பட்டியலே கொடுக்கிறார் இல்லையா? இன்னிசை வீணையர், இன்னிசை யாழினர், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர், துண்ணிய பிணைமலர் கையினர், தொழுகையர், அழுகையர், தோள்கையர், சென்னியில் அஞ்சலி கூப்பினர்.
அழுகையர் கூப்பினர்.
எட்டு பேர் சொல்றார். இவங்கள எதுவுமே நான் இல்லையே.
அழகு, அழகு.
நான் ஒண்ணுமே இல்லையே, இந்த பட்டியலே நான் வரமாட்டேன்.
ம்.
ஆனா என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தார், என்னையும் கொண்டு வந்து நிக்க வச்சு ஐயா உன் அருள் அப்படின்னு சொல்றாரு.
அழகு, அழகு.
அதுதான் முக்கியம். இதுல நாம எப்பவும் இந்த பாட்டை மனசுல வச்சுக்கணும்.
அழகு, அழகு. ம்.
manickavasagar சொன்ன என்னையும்ன்ற வார்த்தை நம்ம என்னைக்கும் ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து கூப்பிய கைகளும் பனித்த கண்களுமாய் எப்பொழுதும் அவனுடைய திருவடிகளை பார்த்தே இருக்க
அற்புதம். இதே அந்த அனுபவத்தோடு அந்த சிந்தனையோடு இருந்தால் நாளைக்கு பொழுது விடிந்து விடும்.
வேண்டும்.
நாளைய திருப்பள்ளி எழுச்சியை நாம் சந்திக்கலாம். நன்றி.